பவளமலை முருகன் கோயில், அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். முதல்ல பச்சை மலை போயிட்டு வந்துட்டோம். இப்ப பவளமலை.
படியில வந்துரு.
ஆ வந்துட்டோம் பவளமலை முருகன் கோயில்.
நீ படியில வந்துரு.
படிக்கலையா? நான் படிக்கலையே ஏறட்டுமா? நீ மேலேயே போடாடே.
யார் பாபு?
படிக்கட்டு சின்ன மலை தானே. ஏ ரெண்டு பேரும் படிக்கல போலாமா? பச்சை மலை போயிட்டு வந்தாச்சு. பவளமலை ஏற ஆரம்பிக்கிறோம். அது டூ வீலர்லேயே போயிட்டோம். இது சின்ன மலை தானே, மேலே ஏறிடலாம்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, படிக்க கரெக்டாக இருக்கு ஏறது.
நான் டூ வீலர்ல வரேன்னே, நீ படிக்கட்டு ஏறி வாடானா.
டூ வீலர் தான் போகணும். கீழே வந்து திரும்ப டூ வீலர்ல போகலாம்.
ஆ?
கும்பிட்டு கீழே வந்து திரும்ப டூ வீலர்ல மேலே போகலாம்.
ஆ.
முத்துக்குமாரசாமி கோயில். இது தெலுங்கு மாதிரி இருக்கு. தமிழா தெலுங்கா? உங்களுக்கு கணபதி
வெயில் வந்தா சூப்பரா இருக்கும். வெயில் வந்தா சூப்பரா இருக்கும்.
ஏ இது மாதிரி சொன்னது இங்கே இருக்கா?
பாபு, எனக்கு ஒரு டவுட் பாபு, ரொம்ப நாளா இருக்குது.
என்ன
சரி கும்பிடு கும்பிடு, நீ வேற பக்தியை கும்பிடுறியா?
எப்படி போகணும்? எப்படி போகணுமா? இப்படிதான் போகணும். வா.
டவுட் என்னன்னா,
சொல்லு.
ஓ நமச்சிவாயாவுக்கு பவர் அதிகமா, ஹரஹர மகாதேவருக்கு ப பவர் அதிகமா? எது நாம உச்சரிக்கணும்?
எனக்கு தெரியாதா சத்தியமா?
தயவுசெய்து சொல்றா, ஏன் அப்படி?
தெரியல தெரியலே.
ஆ? கடவுள் பத்தி அதிக உள்ள ஆளு நீ.
வள்ளி தெய்வானை மட்டும்தான். முருகர் இல்லாம வள்ளி தெய்வானை மட்டும். இப்படிதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேனே, முருகர் இல்லாம வள்ளி தெய்வானை மட்டும் இருக்கிற மாதிரி. ஏன்னா தென்னந்தோப்பா இருக்கு. பரவாயில்ல, தூரல் நின்றுச்சு.
வெயில் வர மாட்டேங்குதுன்னு நானே கவலையா இருக்கிறேன். நீ பாத்தியா? தூரம் என்னன்னு பாத்து.
வெயில் வரலன்னு கவலைப்பட வேண்டிய நானு. நாங்கள் மதியான டைம் வந்துட்டோம், அதனால கோயிலில் சாத்தி இருக்கு.